சிம்பிளாக பூண்டு மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். மூணு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் நெல் சீரகம் இதை போட்டு மிக்ஸ் கூட கொஞ்சம் காஞ்ச வத்தல் இதை போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும், எடுத்துக்கணும். இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கிறோம். இது கூட கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு எதுவும் எடுத்துக்கிறோம். இது கூட நம்ம மூணு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளி ரசத்துக்கு நான் கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையை நல்லா கட் பண்ணி போட்டுக்கிறோம். இப்போதைக்கு இது கூட ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறோம். நல்லா பிசைஞ்ச பிறகு நமக்கு எவ்வளோ நம்ம பிசைகிறோமோ அவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு ரசம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பிசைஞ்ச பிறகு நமக்கு தேவையான அளவுக்கு, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துக்கிறோம். போதுமான அளவுக்கு தண்ணி போதும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது கூட பெருங்காயத்தூளை நம்ம இந்த எண்ணெயிலே கொஞ்சம் கலந்துக்கிறோம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். தாளிச்சிட்ட பிறகு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தில் இதை தாளித்து ஊற்றிக்கிறோம். இதுக்கப்புறம் ரசம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வேண்டியது தான். இதுதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல் ரசம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.